மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய தமிழக முதல்வர் தொழில் துறையினுடைய புதிய முதலீடுகளுக்காக அமெரிக்கா சென்றுள்ள பயணம் குறித்து பரவலான செய்திகள் ஒவ்வொரு நிமிடமும் அயல்நாடுகளிலிருந்து வந்து கொண்டிருப்பதை நாம் அறிகின்றோம். ஆனால் அவை யாவும் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற ஒரு நோக்கம் இருக்கும் போதும் கூட தமிழக அரசியல் களத்தில் ஏகப்பட்ட ஒவ்வொரு நொடியும் ஒரு எதிர்வினையாக பல செயல்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் எளிதில் தள்ளிவிட முடியாது என்ற நிலையே இருக்கிறது. காரணம், நேற்று நடந்த மத்திய அரசினுடைய ஒரு விழாவில், தொழில்துறை சார்ந்த ஒரு விழாவில் மத்திய அரசு பட்டியலிடப்பட்ட சீர்திருத்த தொழில் நிமித்தமான சீர்திருத்தங்கள் என்ற ஒரு விதிகளின்படி ஒரு வரிசைப்படி, ஒரு கால வரிசைப்படி கேரளா அரசு வந்து முதல் இடத்தை பிடித்திருப்பதாக இன்றைய செய்தி ஊடகங்கள் வாயிலாக நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். கேரளா அரசு முதல் இடத்தில் வருவதில் நமக்கு என்ன பிரச்சனை என்பதை விட, வழக்கமாக தொழில் நிமித்தமாக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தால் கேரளா அரசு வந்து இப்போ தொழில் சார்ந்த நிறுவனங்களுக்கு பொதுவாக சாதகமாக அமைவதில்லை. காரணம், அங்கே உள்ள தொழிற்சங்க அமைப்புகள், பின்பு அங்கே உள்ள காலநிலை அமைப்புகள், பல்வேறு நிபந்தனைகள் என்று ஒவ்வொரு துறை சார்ந்தும் அங்கே சில பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். அதையெல்லாம் கடந்து தான் ஒரு தொழில் நிறுவனம் அங்கே ஆரம்பிக்க முடியும் என்ற நிலையில்தான் பல்வேறு காலகட்டங்களாக அங்கே தொழில் துறை சார்ந்த பெரிய அளவிலான முதலீடுகள் இல்லாமல் இருப்பதை பொருளாதார வல்லுநர்கள் அறிந்திருப்பர். பொருளாதார வல்லுநருடைய கூற்றும் கூட அதுதான். ஆனால் அந்த நிலையெல்லாம் மாறி தற்பொழுது நேற்றைய வந்திருக்கக்கூடிய ஒரு அட்டவணையில் மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அட்டவணையில் சொல்லியிருப்பது என்னவென்றால், மத்திய அரசினுடைய தொழில் வர்த்தகத்திற்கு முதலீடுகளுக்கு ஏற்ப சீர்திருத்தங்களை செய்ய வேண்டிய ஒரு நிபந்தனைகள் இருந்தபோது அதையெல்லாம் சரியாக செய்து தன்னை முன்னிலைப்படுத்தி தயார்படுத்தி இருப்பதாக கேரள அரசுக்கு முதலிடத்திலையும், 2, 3, 4 என்ற வரிசையில் அடுத்தடுத்து ஆந்திரா, குஜராத் போன்ற மாநிலங்கள் அடுத்தடுத்து இருப்பதையும் நாம் பத்திரிகை வாயிலாக அறிகின்றோம். இதில் என்ன நமக்கு என்னவென்றால், நம்முடைய தமிழ்நாடு அந்த பட்டியல் இல்லை என்பதுதான் இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய செய்தி. தமிழக அரசு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வரே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற இன்றைய சூழலில் மத்திய அரசு வெளியிட்டிருக்கின்ற அந்த பட்டியலில் தமிழ்நாடு அரசினுடைய கவனம் இல்லை என்பது எவ்வளவு வருத்தப்படக்கூடிய செய்தி என்பதை நாம் இங்கே கண்கூடாக பார்க்க வேண்டும்.
இதற்கு நடுவில் ஏகப்பட்ட விமர்சனங்களையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டிய செய்தி.
முதல்வர் சைக்கிள் பயணம், மிதிவண்டி பயணமாக அமெரிக்காவில் சுற்றி வருவதை காணரும்போது அவர் மிக ஆரோக்கியத்துடனும் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் பயணம் செய்வதாகவும், அவர் உடல்நிலையில் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் அந்த கால சூழலுக்கு ஏற்றாற்போல் தன்னுடைய உடல் வலிமையை கூட்டியிருப்பதையும் அவர் காண முடிகிறது. என்றாலும் அதுவே பின்பு சர்ச்சையாகி போக தமிழ்நாட்டினுடைய முக்கிய கட்சியினுடைய தலைவரான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தனக்கான பாணியிலேயே அவரும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது என்னவென்றால், தமிழகத்தில் மிதிவண்டிக்காக ஒதுக்கப்பட்ட பாதை எங்கே, அந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட மிதிவண்டிகள் எங்கே என்ற கேள்வியை முன்வைத்திருப்பதையும் இன்றைக்கு சமூக ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள் உற்று நோக்குகிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது இந்த தொழில்துறை நிமித்தமான முதல்வருடைய பயணத்தை ஒட்டி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கிறார். சென்னை தமிழகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த வேண்டுமானால் பலரையும் திருப்திப்படுத்த வேண்டியிருக்கிறது என்ற ஒரு செய்தியும் இந்த கால சூழ்நிலையில் அவர் வெளிப்படுத்தியிருப்பது பொதுவாக மக்களிடையே உற்று நோக்கக்கூடிய செய்தியாக மாறியிருக்கிறது. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக ஆக்கப்பூர்வமான தன்னுடைய கேள்வியை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பதிவிட்டிருப்பதை பொதுமக்கள் வரவேற்கிறார்கள். அதே வேளையில் அரசு இதற்கான எந்த ஒரு சரியான பதிலையும் தெரிவிக்காமல் இருப்பது என்பது அரசு மீதான கேள்வியை மேலும் அதிகப்படுத்தியிருப்பதையே இங்கே கவனிக்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. உதாரணமாக தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய அபிவிருத்திக்கான பதிவுகளாகத்தான் நீங்கள் அமெரிக்காவில் சந்தித்திருப்பதையெல்லாம் சந்தித்திருப்பதாக இங்கே பொதுமக்கள் கவனத்தில் கொள்கிறார்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் எதுவும் இதுவரை வந்து சேரவில்லை. அல்லது ஏற்கனவே 10,000 கோடிக்கு மேலாக 10,000 கோடிக்கு மேலாக புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியிட்டிருக்கின்ற இந்த சூழலில் அந்த தொழில் வாய்ப்புகள் எங்கே போகின என்ற கேள்வியும் இங்கே அரசியல் பார்வையாளரால் கேட்கப்படுகிறது. இதனையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக கிருஷ்ணகிரியில் டாடா நிறுவனத்தின் சார்பாக ஏற்படுத்தப்பட்ட தொழிற்சாலையில் அங்கு பணியாற்றக்கூடிய பெண்கள் பெரும்பாலும் வேறு மாநிலத்தவர்களாகவே இங்கே வருகிறார்கள். அவர்களுக்கான தொழில் உத்தரவாதத்தை அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் உறுதி செய்கிறார். ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதற்கு எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றுவதாக தெரியவில்லை என்று மணியரசன் போன்ற தமிழ் இயக்கவாதிகள் இங்கே முன்வைத்திருக்கின்ற கேள்விகளுக்கும் அரசிடமிருந்து பெரிய பதில் எதுவும் இல்லை. ஒரு பக்கம் தன்னுடைய உடல்நிலையும் கவனத்தில் கொள்ளாது
நம்முடைய தமிழக முதல்வர் நாடு நாடாக பயணம் செய்தாலும் கூட எதிர்க்கட்சியினர் கேட்கக்கூடிய கேள்விகளை நியாயமற்றது என்று ஒதுக்கிவிட முடியாத அளவிற்குத்தான் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநில அரசு அதில் கவனித்தல் கொள்ளுமா என்பது கேள்விக்குறிதான். இதனை தான் மற்ற அரசியல் தலைவர்களும் முன்வைக்கின்றனர். எனவே மாநில அரசு எவ்வளவு விரைவாக மாநிலத்திற்கான முதலீடுகளை ஈர்க்க முடியுமோ அது புதிய வாய்ப்பாக தான் அமைய வேண்டுமே தவிர ஏற்கனவே ஆண்ட கட்சியினால் ஏற்படுத்தப்பட்ட தொழில் நிறுவனங்களின் அபிவிருத்தியாக அது இருப்பதில் எந்த பயனும் இல்லை. அதற்கு முதல்வர் இவ்வளவு மெனக்கிட வேண்டிய வேலையும் இல்லை என்பதுதான் இன்று அரசியல் பார்வையாளருடைய செய்தியாக இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியில் தமிழக அரசினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தமிழக மக்களுக்கு பயன்படும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.